வனவிலங்குகளிடம் இப்படிப்பட்ட இரக்கமற்ற செயல்களை செய்வது மிகவும் கொடூரமான ஒன்று. அந்த யானைக்கு அது J C B என்று தெரியாது. அது ஒரு மிருகம் என்று நினைத்து அது மோதும் போது அதன் நெற்றியில் மிகப்பெரிய காயம் ஏற்பட்டிருக்கும். ஆகையால் இப்படிப்பட்ட கொடூரங்களை தயவு பண்ணி யாரும் செய்யாதீர்கள். மனித மனித நேயம் இல்லாத ஒருவரால் மட்டுமே இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்ய முடியும். இதற்காக கடுமையான தண்டனை விதிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.